திராவிட இயக்கம் வருவதற்கு முன்னால் கற்புக்கரசி யார் என்று கேட்டால் பாஞ்சாலி என்றுதான் சொன்னார்கள். திராவிட இயக்கம் வந்ததற்கு பிறகுதான் கற்புக்கரசி யார் என்று கேட்டால் கண்ணகி என்று வழிமொழிந்தார்கள். திராவிட இயக்கம் வருவதற்கு முன்னால் வீரர்கள் யார் என்று கேட்டால் அர்ஜுனனைத்தான் சொன்னார்கள். திராவிட இயக்கம் வந்ததற்கு பிறகுதான் வானமண்டலத்தில் மின்னும் நட்சத்திரங்களை கூட வில்லால் வீழ்த்துகிற வல்லாளன் வல்வில் ஓரியை சொன்னார்கள். திராவிட இயக்கம் வருவதற்கு முன்னால் கொடைவள்ளல் யார் என்று கேட்டால் கர்ணனைத்தான் சொன்னார்கள். திராவிட இயக்கம் வந்ததற்கு பிறகுதான் கொடைவள்ளல் யார் என்று கேட்டால் கடையேழு வள்ளல்களை சொன்னார்கள். ஆகவே ஒரு தூர்ந்து கொண்டிருக்கிற தமிழ் இனத்தின் கலாச்சாரத்தை பேணி பாதுகாப்பதற்கு 1000 கனவுகளோடு புறப்பட்ட இயக்கம் அடுத்த தலைமுறையையும் தாண்டி பயணிக்க ஒரு ஆற்றல் மிகுந்த தலைவன் தேவைப்படுகிறான். அவன் எங்களுக்கு Udhayanidhi என்கிற வடிவத்தில் கிடைத்திருக்கிறான்.